வணக்கம். எனது யூடியூப் சேனல் பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அதுவும் ஞாயிறு காலை வணக்கம். ஞாயிறு என்றால் சாமி கதை பார்ப்பது வழக்கம். சாமியை வேண்டும் போல் ஒரு பாடல். சாமி என்று வார்த்தை வரும், சாமியை வேண்டுவதாக இருக்கும் அந்த பாடலில். ஆகவே அதையே நான் என்று பாடியிருக்கிறேன். கமல் சார் பாடிய பாடல் படம் விருமாண்டி என்கிற திரைப்படத்தில் பாருங்கள். ரெடி.
கமல் சார் பாடல் விருமாண்டி என்கிற பாடலை முழுவதாக இருப்பது கமாண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பாடலை முழுவதாக. உன் கூட நான் சேர்ந்து இருந்திட எனக்கு ஜென்மம் ஒண்ணு போதுமா, 100 ஜென்மம் வேணும் அதை கேட்கிறேன் சாமியே. எத்தனை சாமி போதுமா? ஒரு ஜென்மம் நமக்கு போதுமா, வேற வரம் ஏதும் கேட்போமா, சகா வரம் கேட்போம் அந்த சாமிய, அந்த சாமிய. ஆத்தாளஞ்சாலும் கடலாணி இருந்தாலும் ஆகாசமான போதிலும் என்ன ஒரு எடுத்த போதிலும் சேர்ந்தேதான் பொறக்கணும் இருக்கணும்.